அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் அப்பம் என்பது மிக முக்கியமான ஒரு உணவாக இருந்தது. இந்த அப்பத்தையும் அவங்களுடைய வாழ்வையும் பிரிச்சே பார்க்க முடியாது. பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துட்டாலும் பழைய ஏற்பாடு முதற்கொண்டு புதிய ஏற்பாடு வரைக்கும் இந்த அப்பம் என்கிற விஷயம் வியாபித்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் அப்பம், திராட்சரசம் இந்த ரெண்டும் இணைந்து வருகிறதையும் பார்க்க முடியும். ஆதியாகமம் பதினாலு பதினெட்டுல அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆபிரகாமுக்கு கொடுக்கிறத பார்க்க முடியும். ஆபிரகாம் ஒரு யுத்தத்தில் ஜெயித்து வருகிறார். இந்த ஆபிரகாமுடைய களைப்பு நீங்க இந்த உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக இருந்த மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொடுக்கிறார். அவர் கொடுத்த அந்த அப்பமும் திராட்சரசமும் தான் பிற்காலத்தில் இஸ்ரவேலர்கள் கொண்டாடக்கூடிய பஸ்கா என்கிற பண்டிகையினுடைய ஆரம்பமாக, அடித்தளமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்கும் இரத்தத்துக்கும் முதல் அடையாளமாக இந்த மெல்கிசேதேக்கு கொடுத்த அப்பமும் திராட்சரசம் தான் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் அப்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை எல்லாம், ஆதி திருச்சபை உண்டான நாளுக்கு முன்பாக நடந்த காரியங்களை எல்லாம் கடந்த கால அடையாளங்கள் என்றும், ஆதி திருச்சபை உண்டான பிறகு நடந்த காரியங்களை எல்லாம் நிகழ்கால அடையாளங்கள் என்றும், அதற்கு பிறகு வரப்போகிற ஒரு காரியத்தை எதிர்கால அடையாளம் என்றும் மூன்று தலைப்புகளை பார்க்க போகிறோம். கடந்த கால அடையாளங்கள் என்ன? லேவியராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னா, மேஜையிலே தேவனுடைய சமூகத்திலே ஆறு ஆறு அப்பங்களாக இரண்டு வரிசையிலே எப்பொழுதும் ஒழுக்கமாக அடுக்கப்படுகிற இந்த அப்பங்கள் ஒழுக்கத்தின் அப்பங்கள் என்று இஸ்ரவேலர்களால் அழைக்கப்பட்டன. இந்த ஒழுக்கத்தின் அப்பம் என்பது யாரை குறிக்கிறது பார்ப்போம். இரண்டாவதாக எண்ணாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தேவனுடைய சமூகத்துல அந்த மேஜையில எப்பொழுதும் அப்பங்கள் இருக்கும்படி பார்த்து கொள்வார்கள். அது எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே இருக்கிறபடியால் அது நிலையான அப்பங்கள் என்று அழைக்கப்பட்டது. இது யாரை குறிக்கிறது பார்ப்போம். மூன்றாவதாக ரெண்டு நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதும் அந்த அப்பங்கள் இருக்கிறபடியால் சமூகத்து அப்பங்கள் என்று அழைக்கப்பட்டன. இப்படி மூன்று குறிப்பிட்ட பெயர்களால் இந்த அப்பங்கள் அன்றைய நாளில் அழைக்கப்பட்டன. இவைகள் கடந்த கால அடையாளங்கள். இவைகள் யாரை குறிக்கின்றன தெரியுமா? அந்த ஒழுங்கின் அப்பம் என்பது ஒழுங்கும் கிரமமும் பரிசுத்தமும் நீதியுமாய் வாழ்ந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நிலையான அப்பம் என்பது எதை குறிக்கிறது? ஆதியும் அந்தமுமான அல்பா ஒமேகாவுமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. சமூக தப்பம் என்பது யாரை குறிக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலேயே இருந்தார். அந்த சமூக அப்பம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஒழுங்காக நிலையாக தேவ சமூகத்திலே ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்கிறதான ஆவிக்குரிய வாழ்க்கை முறையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதன் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். இவைகள் கடந்த கால அடையாளங்கள். புதிய ஏற்பாட்டில் சில புதிய அடையாளங்கள் அப்பத்தின் மூலமாக தோன்றின. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது புளிப்பில்லா அப்பம் என்கிற ஒரு காரியத்தை நம்ம வாசிக்க முடியும். இந்த புளிப்பில்லா அப்பம் என்பது பரிசுத்தமாய் வாழ்வதை குறிக்கிறது. புளிப்பில்லா அப்பம் என்பது பரிசுத்தமான வாழ்வு என்கிற ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்தது. மத்தேயு நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது பிசாசானவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அப்பத்தை வைத்தே சோதிப்பதை பார்க்க முடியும். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும். ஏன்னு கேட்டா, வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழி நடத்தின போது வானத்திலிருந்து மன்னா விழுந்தது. அதே போல எங்களை வழிநடத்தக்கூடிய மேசியா இந்த உலகத்தில் வரும் பொழுது எங்களை அதிசயிக்கத்தக்க வண்ணமாய் அப்பங்களை கொண்டு போஷிப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. பிசாசானவன் அதன் அடிப்படையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், அதற்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கிறது, நீர் உண்மையான மேசியாவானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் அப்படிங்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு உடன்படலை. மூன்றாவதாக மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பங்களை ஆசீர்வதித்ததை நம்ம பார்க்க முடியும். இது யூதர்களுடைய ஒரு வழக்கம். தங்களுக்கு கடவுள் கொடுக்கிற அப்பம் ரொட்டி என்பது தேவன் தங்களை நடத்துகிறதற்கு சாட்சியாக அதை பார்த்தார்கள். ஆகவே ஒவ்வொரு முறையும் அப்பம் புசிக்கும் போதும் ரொட்டி புசிக்கும் போதும் அதை ஆசீர்வதித்து பிட்டு புசிப்பார்கள். அவர்கள் தங்கள் உணவை, அப்பத்தை அல்லது ரொட்டியை கத்தியால் வெட்டாமல் அதை பிட்டுதான் சாப்பிடுவார்கள். காரணம் என்னவென்றால், அந்த ரொட்டியை அப்பத்தை கத்தியால் வெட்டுவது தேவனுக்கு செலுத்துகிற அவமரியாதை என்று சொல்லி அவர்கள் அதை பிட்டுதான் சாப்பிடுவார்கள். இப்படி அப்பமானது பரிசுத்தத்தின் அடையாளமாக, தேவனுடைய குமாரனாகிய மேசியாவுக்கு அடையாளமாக, ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாக பல்வேறு விதங்கள்ல இஸ்ரவேலர்களால் யூதர்களால் பார்க்கப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மரித்து உயிரோடு கூட எழுந்து பரமேறி போன பிறகு, பரிசுத்த ஆவியானவருடைய பகிரங்க அபிஷேகத்திற்கு பிறகு ஆதி திருச்சபை தோன்றியது. அந்த ஆதி திருச்சபை தோன்றிய நாட்கள்ல அப்பம் என்பது எதனுடைய அடையாளமாக மாறினது தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நாம் தெரிவிக்கிற ஒரு அடையாளமாக அது மாறினது. லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த அப்பமானது, நாம் பிற்கிற இந்த அப்பமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாக மாறிப்போனது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்பமானது ஒரு மனதின் அடையாளமாக மாறிப்போனது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கும் பொழுது நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம் என்கிற அடையாளமாக இந்த அப்பம் மாறிப்போனது. இதெல்லாம் நிகழ்கால அடையாளங்களாக இருக்கின்றன. அதே சமயத்துல எதிர்கால அடையாளம் ஒன்று இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, பின்னும் அவன் என்னை நோக்கி ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்றெழுது. இந்த அப்பம் எதிர்காலத்திலே பரலோகத்திலே நாம் புசிக்க வேண்டிய ஒரு அப்பத்துக்கு அடையாளமாக மாறிப்போனது. இந்த அப்பம் அல்லது ரொட்டி என்பதற்கான எபிரேய வார்த்தை லேச்சம் என்பது. இதனுடைய மூல அர்த்தம் ஒன்று இருக்கிறது, அதற்கு பெயர் சண்டை. இப்போ பெத்லஹேம் என்கிற ஒரு ஊர் இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அங்கதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த பெத்லஹேம் அப்படிங்கிற ஊர் பெயர்ல இரண்டு வார்த்தைகள் உண்டு. ஒன்று பெய்த், இன்னொன்று லாக்கேம். இந்த பெய்த் என்பது எபிரேய வார்த்தையில வீட்டை குறிக்கிறது. லாக்கேம் என்பது ரொட்டியை அல்லது அப்பத்தை குறிக்கிறது. அதன் முழுமையான விளக்கம் என்ன அப்படின்னா, அப்பத்தின் வீடு அல்லது ரொட்டியின் வீடு என்பது நமக்கு தெரியும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அப்பத்தின் வீட்டிலே ஜீவ அப்பம் பிறந்தது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அப்பத்தின் வீட்டில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். யோவான் ஆறு ஐம்பத்தொன்னுல வாசிக்கிறோம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார் என்று வாசிக்கிறோம். இந்த உலகத்துல கிறிஸ்து வரும் வரைக்கும் அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணி அவருடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நினைவு கூர்ந்து வருகிறோம். நாம் ஒரு மனதாக இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அந்த ஒரே அப்பத்தில் பங்கு பெறுகிற நாம் எல்லாரும் ஒன்று என்றும் நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம். இதையெல்லாம் எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்தது. ஆனால் அது கொடுக்கிற பலன் அப்பத்தை போல ஜீவன் உள்ளது. அந்த ஜீவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தொடர்ந்து கற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளிலே சரியாக நேர்த்தியாக சத்தியத்தின் பாதையில ஓடுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.